நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு வந்து மூன்றாம் ஈத்து கிடாரி கன்று மாடு. மாடு கன்றும் ரெண்டுக்கும் சுழி சுத்தங்க. மாட்டுக்கு கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. இந்த மாடு நாலொன்றுக்கு கறவை திறன் பத்து லிட்டர் கறக்குதுங்க. இந்த மாடு விற்பனைக்காக வந்துள்ள இடம் நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூருங்க. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. மூன்றாம் ஈத்து மாடு கிடாரி கன்றுடன் விற்பனைக்கு வந்துள்ளதுங்க. இந்த மாடு சுழி சுத்தமான மாடுங்க. நாலு காம்பில் நல்லா பால் வருதுங்க. அடர் தீவனம் தாலி தீவனத்துக்கு ஏற்றதுங்க. கன்றுக்கும் சுழி சுத்தங்க. நல்ல குணங்க. யார் வேணாலும் பிடிக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. இந்த மாடு தற்போதைய கறவை திறன் பத்து லிட்டர் கறக்குதுங்க. இந்த மாடு விற்பனைக்காக கறவை வந்துள்ள இடம் நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூருங்க. இந்த மாட்டுக்கோட விற்பனை விலை நாற்பத்தி ஓராயிரம் சொல்லுதுங்க.